கன்னிராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய வாழ்வில் தொடர் தோல்வியா, வெற்றி கிடைக்கவில்லையா? கன்னிராசிக்காரர்கள் 5 நிமிடம் ஒதுக்கி இந்த பதிவை பாருங்கள். உறுதியாகவே வெற்றிக்கான வலுவான காரணம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது உங்களுடைய வாழ்க்கை மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் வெற்றிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த வேளையில் சனியின் வக்ர நிவர்த்தி, குருவின் வக்ரகதி, அது மட்டுமல்லாது சூரியனின் நீச்ச நிவர்த்தி, சுக்கிரனின் ஆட்சி பல இழப்பு என பல அதிரடியான மாறுதல் மிக சிறப்பான வாய்ப்புகளை இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக தொடர் தோல்வியிலிருந்து மீள்வதோடு பல வெற்றி வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த வேளையில் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குரு பகவான் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய சூழலில் வக்ரகதியில் திரும்புகிறார். இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்து முழுமையாக வக்ரம் பெற்று வந்தாலும் இந்த மாதம் முழுவதும் வக்ர அமைப்பில் இருந்தாலும் உச்சம் பெற்ற நிலையில்தான் வலம் வருகிறார். எனவே குருவின் அமைப்பு லாபத்திற்குரிய அற்புதமான வாய்ப்புகளை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. இந்த மாதத்திற்கு பிறகுதான் லாபத்திலிருந்து விலகி மிக வலுவாக கர்மத்தில் நுழைய போகிறார். அதே போன்று சனியின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மிக அதீதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவது உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் திருக்கணிதத்தின்படி சப்தமத்தில் வக்ர நிவர்த்தி பெற்றாலும் பாக்கியத்தின்படி யோகஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். எனவே சனியின் அமைப்பு எந்த முறைப்படி பார்த்தாலும் சிறப்பான நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போவதால் கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் ருணரோக சத்துருஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் சதய நட்சத்திரத்தில் ராகு வலம் வருகிறார். மோட்சக்காரகரான கேது விரயத்தில் வலம் வருகிறார். நிழல் கிரகமான ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் சூரியனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே மிக வலுவாக வெற்றி குறித்தான 3ஆம் இடத்தில் வலம் வரப்போகிறார். சூரியன் முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக அள்ளி கொடுப்பதால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெரும்பாலும் தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வலம் வரக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக இந்த மாதத்தின் இறுதியில் தைரியஸ்தானத்திற்குள் நுழைய போகிறார். வித்யாகாரகரான புதனும் இந்த மாதத்தின் இறுதியில் மிக வலுவாக தைரியஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. முக்கூட்டு கிரகங்கள் தைரியஸ்தானத்தை வலுப்படுத்தும் போது அங்கு செவ்வாயும் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உறுதியாகவே 4 கிரகநிலைகள் மூன்றாம் இடத்தை வலுப்படுத்துவதால் அதிரடியான மாற்றம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான அதிரடியான மாற்றத்தை உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய். ஏனென்றால் மிக வலுவாக குருவின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய 4ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். இது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சந்திரனை பொறுத்த வரைக்கும் பல இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் நன்மை தீமை கலந்த முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே எதிர்பார்த்தபடியே சிறப்பான சூழல் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது நவகிரக நிலைகளின் அமைப்பும் இப்படி இருந்தாலும் கூட இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அற்புதமான வாய்ப்புகள் கார்த்திகை மாதத்தில் வலுவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உருவாகிறது. அதோடு மட்டுமல்லாது கிரகநிலைகள் ஏற்படுத்தக்கூடிய மாறுதல் என்பது தொடர் தோல்வியிலிருந்து மீண்டு வெளிவருவதோடு கன்னிராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்வில் வெற்றி பெறுவதற்கான உண்மையான காரணத்தை கண்டறியக்கூடிய சந்தர்ப்பம் உங்களது வயதிற்கு ஏற்றவாறும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறும் சிறப்பாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், அலைச்சல்கள், சிரமங்கள் போன்றவை இந்த தருணத்தில் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். வீண் விரய செலவுகள் அனைத்தையும் கட்டுப்படுத்துவதோடு புதிய முயற்சியில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. உறவினர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது நல்ல வரன் கிடைத்து திருமணம், காதுகுத்து, வளகாப்பு என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. தசாபுத்திகள் அனுகூலமாக இருப்பின் இல்லத்தில் தவிர்க்க முடியாத சங்கடம் என்று இருந்த நிகழ்வுகளில் சிறப்பான தீர்வை உருவாக்கும் அற்புதமான வேலையாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். சிறு முயற்சியிலே மிக பெரிய அளவிலான பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உங்களது திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கப் போகிறது. சிறு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல நல்ல மாற்றங்கள் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. புதிதாக வேலைக்காக முயற்சி செய்யும் கன்னிராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு சிறப்பாக கைகூடும் தருணமாகவும் அமைந்திருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிரந்தர பணி, நல்ல வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தற்காலிக பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை உறுதியாகவே தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கன்னிராசிக்காரர்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியாகவும் மிக சிறப்பாகவும் நல்ல பல முன்னேற்றங்களையும் வளர்ச்சியையும் சந்திக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைவதற்கான முதன்மையான வாய்ப்பு உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் உற்பத்தி சார்ந்த திட்டங்களை நுணுக்கமாக செயல்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. எதை செய்தாலும் அவற்றை ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வதோடு மட்டுமல்லாது சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவதால் மிக பெரிய அளவிலான வாய்ப்புகளை இந்த தருணத்தில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் சாதகமாக அமைவதால் கன்னிராசிக்காரர்களுக்கு அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். புதிய முதலீடுகளை துணிந்து மேற்கொள்ளலாம். கலைத்துறை ரீதியான பணிகளில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிக முயற்சியின்றி உங்களை தேடி பல நல்ல வாய்ப்புகள் வரும். வருமானம் உயரும். பொருளாதார நிலையை மேம்படுத்தக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் சிறப்பாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது தொடர்ந்து ஏற்பட்ட பின்னடைவுகளை நீக்கி முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் அரசியல் துறைக்கு சம்பந்தப்பட்ட கிரகநிலைகள் மிகவும் வலுவாக வலம் வருவதால் உறுதியாகவே அரசியல் சார்ந்த பணிகளுக்கு வலுவான காரணம் கிடைப்பதோடு உங்களது வாழ்க்கை மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் அமோகமான வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது முக்கிய பொறுப்பு ஒன்று உங்களை தேடி வரப்போகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மாணவர்களின் கல்வி ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய சிரமங்களை தவிர்த்து உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் உறுதியாகவே மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் விளைச்சல் அதிகரிக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. வருமானம் உயரும். கால்நடை வளர்ப்பில் பரிவிதமான வளர்ச்சி காண முடியக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் தடை தாமதம் எதுவுமின்றி மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை கன்னிராசிக்காரர்கள் அதிரடியாக சந்திக்க முடியும். மேலும் இந்த தருணத்தை உறுதியாகவே சாதகமானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் சன்னதி சென்று தொடர்ந்து 3 வாரம் இந்த மாதத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வெற்றி மீது வெற்றி வரும் அற்புதமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும்.